அந்த பிரச்சனை ஆகின உடனே அந்த கைகலப்பு மாதிரி ஒரு சம்பவம் வர நடைபெறுது. அப்புறம் இந்து முன்னணி வந்துடுறாங்க, இந்து மக்கள் கட்சி வந்துடுறாங்க, பிஜேபி வந்துடுறாங்க, அப்புறம் இஸ்லாமியர்கள் வந்துடுறாங்க. இப்படி பல்வேறு விஷயங்கள். ஆனால் எல்லாத்துக்கும் பார்த்தா இந்து அப்படின்றதான் ஒரு விஷயம் வந்து இந்து மதத்தை பொறுத்தவரையும் இந்து மதத்தில் சாதியின் பேரால் பிரிக்கப்பட்டிருந்தால் கூட அனைத்துமே இந்து அப்படின்னு தான் இன்னைக்கு.
கோயில்கள் சுற்றுலா தலம் கிடையாது, அது வழிபாட்டு தலங்கள், சுற்றுலா தலங்கள் கிடையாது. அதனால மாற்று மதத்தினர் வந்து உள்ள வரக்கூடாதுங்கிறது அது சட்டம். இப்போ எங்களுக்கு கூட நமக்கு கூட தனிப்பட்ட கருத்தியல் பார்த்தா இந்து மதங்கிறது இருக்கு, தலை தூங்கி இருக்கு. இன்னொன்னு இந்து மதம் மற்றது எல்லாம்
சித்திரை திருவிழா என்றால் என்ன அப்படின்னு நம்ம சொன்னோம். வைணவர்களுக்கும் சைவருக்கும் நடந்த கலப்பு திருமணம் தான்.
ஆமா,
சுந்தரேஸ்வரருக்கும் மீனாட்சி அம்மையாருக்கும் வந்து நடந்த கலப்பு திருமணத்தை தான் சித்திரை திருவிழாக நம்மளாம் அந்த காலத்துல வந்து.
ஆமா, திருவிழா.
வணக்கம் தலைவா.
வணக்கம்.
என்ன 2-3 நாள் ஆச்சு நம்ம மீட் பண்ணி, ஒரு வாரம் ஆயிடுச்சு.
ஒரு வாரம் ஆயிட்டு, கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிட்டு.
ஆமாம், சரி, ஒன்றும் இல்லை. இன்னைக்கு தமிழகத்தில் நடைபெற்ற சில ஒரு சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் ஒரு பெரிய விஷயமா இன்னைக்கு சில பேர் பேசுகிறாங்க. அது வந்து நடைமுறையில் இருந்த விஷயமா தான் நம்ம கிட்ட பேசணும்னு இன்றைக்கி நினைக்கிறோம். அதுதான் மக்கள்கிட்ட நம்ம விவாதிக்கணும்னு நினைக்கிறோம்.
கட்டாயம்
நேற்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்து வருது. இந்த வழக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, தன்மை என்னென்னா, பழனி கோவிலில் இஸ்லாமிய சகோதரர் வந்து அந்த பகுதியை சார்ந்தவர். அவர் உறவினர்கள்லாம் வர வச்சுட்டு அந்த விஞ்சியில் வந்து அந்த பழனி மேலே வந்து அவர் பயணத்துக்கு கொண்டு போகிறாரு. போகும்போது அங்கே இருக்கக்கூடிய இந்து அறநிலைத்துறை சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்லாம் வந்து அவங்க புர்காலாம் பார்த்த உடனே, ஒரு தொப்பி தாடியெல்லாம் பார்த்த உடனே, சார் பக்கத்தில் தான் இந்த கோயிலுக்குள்ளே என்னென்னா நீங்கள் வரலாம், ஆனால் வந்து உள்ள ஸ்தலத்தில் சாமியெல்லாம் நீங்கள் உள்ளே பார்க்க முடியாது, அனுமதிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே ஒரு இஷ்யூ ஆகுது, பிரச்சனைகள் ஆகுது.
அது பெரிய பிரச்சனைகள் ஆகுது.
அந்த பிரச்சனை ஆகின உடனே அந்த கைகலப்பு மாதிரி ஒரு சம்பவம் வர நடைபெறுது. அப்புறம் இந்து முன்னணி வந்துடுறாங்க, இந்து மக்கள் கட்சி வந்துடுறாங்க, பிஜேபி வந்துடுறாங்க, அப்புறம் இஸ்லாமியர்கள் வந்துடுறாங்க. இப்படி பல்வேறு விஷயங்கள் நெருங்கி ஒரு மத பிரச்சனை மாதிரி ஒரு சில விஷயங்களை அங்கே கரெக்டாக ஒரு சீன் கிரியேட் ஆகுது. அப்போது காவல்துறையிடம் போனதுக்கப்புறம் அங்கு அந்த பகுதியை சார்ந்தவர் செந்தில்குமார்னு நினைக்கிற ஒருத்தர்
ஆமா, அவர் ஒரு வழக்கு தொடுக்கிறார்
ஒரு பொதுநல வழக்காக வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கிறார்.
மதுரை
இன்னைக்கு நம்ம என்ன பேச போகிறோம்னா, அந்த நீதிபதி அவர்கள், ஸ்ரீமதி என்ற நீதியரசர் ஸ்ரீமதி அவர்கள் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை சொல்கிறாங்க.
ஸ்ரீமதி அவர்கள் அதை பற்றி ஒரு வழக்கு
அதை பற்றி தான் நம்ம விவாதிக்கணும் இன்னைக்கு. ஏன்னா மக்கள்கிட்ட நம்ம சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு நம்ம இருந்தாலும் நம்முடைய மதம்னு ஒரு விஷயம் வச்சுருப்போம்.
கொஞ்சம் பேசப்படும்
அது வந்து உணர்வா இல்லது வந்து நம்முடைய இனமான்றதை விட இன்னைக்கு அந்த மதத்தோட நாம் இருக்குன்னா நம்ம வந்து ஒரு சாதி சான்றிதழ் வாங்க போனாலோ அல்லது வந்து வேற ஒரு விஷயங்கள் கேட்க போனாலோ இந்து நான் என்னாரு, இந்து இவர் அப்படின்னு தான் வந்து தாலுக்கா ஆஃபீஸ்லேயே கொடுக்குறாங்க.
கரெக்ட். பதிவுல ஏற்றுறாங்க. கரெக்ட் தான்.
என்னுடைய ரெண்டாவது பிள்ளைக்கெல்லாம் சாதி சான்றிதழ் மேட்டரில் நான் வந்து வேண்டான்னு சொன்னேன்.
வேண்டாம் நிராகரித்து விட்டீர்.
அப்போ வந்து இல்லை சேர்க்க முடியாது பள்ளிக்கூடத்தில் சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லை எழுதி கொடுங்க, சாதி சான்றிதழ் முக்கியம் தேவைன்றது எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கடந்த ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி அந்த சம்பவத்தை எடுத்தேன்.
ம் ம்
இன்றைக்கி எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சாதி இல்லாமல் சொல்லலாம், அரசாங்கத்தில் வந்து ஆணையே இருக்குது.
நிறைய பெரும்பாலும் ஜாதி வேண்டான்னு சொல்கிறாங்க. அதுக்கு அது அதர் காஸ்ட் அப்படின்னு போட்டுருவாங்க, காஸ்டில் போட்டுருவாங்க.
ஆனால் நம்ம பல இடங்களில் அதற்காசுன்னு போடுறேன். நம்ம கோட்டால வேணுங்க. நான் நினைக்கிற விஷயம்னா, என் புள்ள எல்லாரும் ஓடும் போது அதை கூட சேர்ந்து ஓடி ஜெயிச்சவங்க தான் நல்லா இருக்கும்னு நம்ம விரும்புகிறோம்.
அது கரெக்ட். திறமையானவனுக்கு முன்னுரிமை கட்டாயம் கட்டாயம்.
முன்னுரிமை வேணும்னு நம்ம நினைக்கிறோம். சாதியின் கோட்பாட்டில் அந்த கோட்டா வேணும்னு கேட்குறவனுக்கு வந்து அது தேவைப்படலாம். அது வந்து அவனுக்கு உரிமையாக கூட அவன் கோரப்படலாம்.
இல்லை, அது ஆரம்ப காலகட்டத்தில் அடக்குமுறை இருக்கிற காலகட்டங்கள் இருந்தது.
நமக்கு அது தேவையில்லை.
அந்த காலம் இப்போ இல்லை, அது அதிகப்படியாக அது போயிடுச்சு, அகன்று விட்டது. அப்போ அந்த அடக்குமுறை காலகட்டத்தில் இந்த கோட்டா சிஸ்டம் தேவைப்பட்டது. ஏன்னா அவங்க பின்தங்கி இருக்கிறவங்க மேலே வரணுங்கிறதுடைய அதற்கான வாய்ப்புகளுக்காக டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எழுதி வைக்கப்பட்ட சட்டம் அது.
இல்லை, அதை கூட 10 ஆண்டுக்கு ஒரு முறை வந்து நீங்கள் வடிவமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டது படுத்தினா.
ஆமாம், 50 ஆண்டு காலம்தான் அவர் வரைமுறைப்படுத்தி இருந்தார்.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரையும் அதை வரைமுறைப்படுத்தாமல் தான் அந்த கோட்டாவிலேயே ஒரு ஐஏஎஸ் வந்தாருன்னா அந்த குடும்பத்திலேருந்து அவன் பையன் ஐஏஎஸ்ஸாக வருவார், ஐபிஎஸ்ஸாக வருவார்.
அது திரும்பவும் அதை நல்ல நல்ல அது
அப்புறம் அந்த கோட்டாவில் தான் எல்லா விதமான சலுகைகளும் பெறாங்க. அது ஒரு பெரிய விவாதமான விஷயம்.
கட்டாயம் கட்டாயம். ஆமாம், அது அதனுடைய அதாவது உண்மை அதாவது எதற்காக ஏற்படுத்தப்பட்டதோ அது வந்து பார்த்தா இப்பொழுது அதை மாறி அது மறுதளிக்கப்பட்டு விட்டது.
நம்ம அதுலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா மத கோட்பாடு அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு விதமான செயல்பாடுகள் உண்டு. இப்போ நம்ம வந்து நமக்கு நிறைய நண்பர்கள் வந்து இஸ்லாமிய நண்பர்கள் இருக்காங்க, கிறிஸ்துவ நண்பர்கள் இருக்காங்க, ஏன் இன்னும் சொல்லணும்னா பௌத்த நண்பர்கள் கூட நம்ம கூட இருக்காங்க.
கட்டாயம் கட்டாயம். பௌத்தர்கள் இருக்காங்க, போச்சு இருக்காங்க, சீக்கிய நண்பர்கள் இருக்காங்க.
ஆமாம், சீக்கிய நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
இது உங்களுக்கு இவங்க
ஆனால் எல்லாத்துக்கும் பார்த்தா இந்து அப்படின்றதான் ஒரு விஷயம் வந்து இந்து மதத்தை பொறுத்தவரையும் இந்து மதத்தில் சாதியின் பேரால் பிரிக்கப்பட்டிருந்தாலும் கூட அனைத்துமே இந்து அப்படின்னு தான் இன்னைக்கு இன்னைக்கு ஒரு காணொலியில் நான் நேற்று இன்னைக்கு காலையில் பார்க்கும்போது நம்முடைய சகோதரர் சாட்டை துரைமுருகன்
அதில் தான் ஓ பார்த்தேன் நான் அந்த காணொலியை பார்த்தேன்.
பார்த்தீங்க இல்லையா? அந்த காணொலியில் நான் ஏற்கனவே அவர் வந்து ஒரு காணொலியில் நம்ம அவரோட விமர்சனம் பண்ணியிருக்கோம். கருத்து வேறுபாடுகள் எனக்கு அண்ணன் தம்பிகளாக இருக்கிறத விட நம்ம கருத்துக்களை நம்ம பகிர்ந்துக்கிறோம். அவருக்கு ஒரு கருத்து இருக்கணும், நமக்கு ஒரு கருத்து இருக்குது.
நமக்கு ஒரு கருத்து இருக்கு கண்டிப்பாக.
எல்லா கட்சிகளுக்கும் எப்படி ஒரு கொள்கை கோட்பாடு வச்சுருக்காங்களோ அந்த மாதிரி நமக்கு ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்க தான் செய்யும். அதன் அடிப்படையில் நான் என்ன பண்ணேன்னா, இன்னைக்கு அதை பார்க்கும்போது அவர் யாரா இந்து, எதை வைத்து நான் முடிவு பண்ண, முருகர் சொன்னாரா அப்படின்னா தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாரு பண்ணார்.
ம் ஆதங்கத்தை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார்.
நம்ம அதை பற்றி தான் இன்னைக்கு விவாதிக்கணும் அப்படின்றது. ஏன்னா ஒரு விவாத பொருளாக இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவரை வந்து பல லட்சம் மக்கள் அவரை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, சாட்டை ஃபாலோ பண்ணுறாங்க.
ஆமாம், ஒரு ஃபாலோயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
அவர் சொல்கிற விஷயம் இன்னொரு விஷயம் என்னன்னா, எனக்கு அவர் பிடித்த ஒரு சம்பவம் எனக்கு நான் சொல்லணும். அண்ணன் சீமானுடைய தம்பியாக கருதப்பட்டாலும் அவர் காணொலியில் உட்கார்ந்தாருன்னா அந்த காணொலியில மக்களை வந்து கட்டி போடக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு செயல்வீரர்.
ஒரு பேச்சாற்றல்
செயல்வீரர். இப்போ அவருடைய கருத்துக்கு நம்ம வந்து எதிர்கருத்து சொல்லணுன்றதுக்காக இல்லை, வழிமுறை தெரியாமல் சில விஷயத்துல நீதிமன்றத்தை வந்து விமர்சனம் பண்ணுவார், நீதிபதிகள் விமர்சனம் செய்கிறார் சில நேரங்களில். அதை வந்து ஏன்னா நம்ம வந்து கடைசி கோட்பாடே நமக்கு நீதிமன்றம் தான்.
நீதிமன்றம்
நம்முடைய ஒரு சாமானியனுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஒரு நீதி கிடைக்கணும்னா அது நீதிமன்றத்தை மட்டும்தான் இருக்கும். நீதிபதிகளை தான் நம்ம நம்பி வாழ்கிறோம். நீதிபதிகள் தான் நம்மளை கடவுளாக நம்ம பாவிக்கிறோம். கடவுளை காண முடியலனாலும் ஏதோ ஒரு விதத்தில் அவர் மூலமாக தான் சில பார்க்கிறோம்.
கண்ணுக்கு தெரிந்த கடவுளாக பார்க்க வேண்டியவர்களாக இருக்காங்க.
இப்போ அப்பா அவர் சொல்லும் போது யாருடா வந்து இந்து, எப்படா சொன்னார், முருகன் சொன்னாரா, அவன் சொன்னானா, இவன் சொன்னானான்னு சொல்லி ஒரு வீரவசமாக பேசினார். அதுக்கு நம்ம வந்து சில விஷயங்களை
இங்கே நம்ம பேச வேண்டிய
சொல்ல வேண்டிய காலகட்டத்துக்கு வந்துட்டோம். ஏன்னா
ஆக்சுவலி என்ன அப்படின்னா, இது ஒரு மிகப்பெரிய விவாதம். இது வந்து சிறிய விவாதத்துக்குள்ளே அடங்கக்கூடிய விஷயமா கிடையாது. இது இந்த மத கோட்பாடுங்கிறது இப்போது 1948 உங்களுக்கு வந்து சட்டம் இயற்றப்பட்டிருக்குது. மத நல்லிணக்க சட்டத்தின் பிரகாரம் இந்து கோயில்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறநிலைத்துறை கண்ட்ரோலுக்கு வருது. அதில் வந்து இந்துக்கள் அல்லாதவர்கள் கோயிலுக்குள் ஆலயத்தில் பிரவேசிக்கக்கூடாது. பழனி முருகர் கோயில் மட்டும் இல்லை, நீங்கள் நிறைய கோயில்களில் எல்லா இடத்துலையும் அந்த பலகைகள் இருக்கும். ஸ்ரீரங்கமெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க இந்துக்களை. சிறு வயசில் எங்களுக்கு கூட சில கோபங்கள் வரும், என்னடா இந்துக்கள் இல்லாதவங்க மட்டும் வரக்கூடாதா உள்ள, அப்போ மற்றவங்க உள்ளே வரக்கூடாதா அப்படின்னு. அப்போ நமக்கு அந்த அறியாமை இருந்தது. ஆனால் நம்ம அது வந்து அதனுடைய உள்நோக்கத்தையும் அதனுடைய உண்மைத்தன்மையும் புரிஞ்சுக்கும் போது, அதாவது கோயில் ஆலயங்கள் வந்து தரிசிப்பதற்குது, அது அவங்களுடைய மத நம்பிக்கையின் மூலம் தரிசிப்பதற்கான ஆலயங்களை அங்கங்கே, அது இந்துக்களாக இருக்கலாம், கிறிஸ்துவர்களாக இருக்கலாம், இல்லை இஸ்லாமிய மக்களாக இருக்கலாம், சீக்கிய மக்களாக இருக்கலாம், அவங்கவுங்களுக்கு ஒரு நம்பிக்கை அடிப்படையில் கோயில்களை உருவாக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மதத்தின் பேர் நம்பிக்கை இல்லாத மாற்று மதத்தினர்கள் அதுக்குள்ளே வர்றதுனால பிரயோஜனம் இல்லைங்கிறது தான் அதனுடைய உட்கருத்து. அதனால அந்த நம்பிக்கை இல்லாதவர்கள் கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் வச்சுருக்காங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ பழனி இந்த விவகாரம் எடுத்தால் சுற்றுலாத்தலம், இது சுற்றுலாத்தலம் அப்படிங்கிறாங்க. கோயில்கள் சுற்றுலாத்தலம் கிடையாது, அது வழிபாட்டு தலங்கள், சுற்றுலா தலங்கள் கிடையாது.
ஆமாம்,
அதனால் மாற்று மதத்தினர் வந்து உள்ளே வரக்கூடாதுங்கிறது அது சட்டம். இப்போ எங்களுக்கு கூட நமக்கு கூட தனிப்பட்ட கருத்தியல் பார்த்தா எல்லா கோயிலுக்கும் எல்லாரும் போகலாம், தப்பு கிடையாது. அதனால ஒரு எந்த கடவுளும் கோச்சிக்க போகிறது கிடையாது உண்மையிலேயே.
எனக்கு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் சொல்ல குறிக்கிடுறேன். இப்போ எனக்கு சின்ன வயசில் என்ன உடனே எங்கள் அம்மா அப்பாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நேரடியாக
தர்கா.
தர்கா போயிட்டு மந்திரிக்கும்
வணங்கக்கூடிய மந்திரிச்சு அங்கே வந்து காலையில் 6, 5 மணிக்கெலாம் போய் 5 மணிக்கு நிற்போம்.
கட்டாயம்.
6 மணிக்கு அவங்க வந்து தண்ணியை நம்ம போட்டு அவங்க தொழுவக்கூடிய தண்ணீரை வைத்து அவங்க வந்து நமக்கு ஊதுவாங்க.
ஆமாம், கட்டாயம் இருக்கு, உண்டு.
இது வந்து நமக்கு ஒரு கட்டம் வரையும் அங்கே தான் நிற்க முடியும்.
ஆமாம்.
ஆனால் அவருக்கு அதுக்கு தள்ளி நீ ஓதக்கூடிய இடத்துக்கோ நம்ம போக முடியாது.
இல்லை, இப்போவும் நீங்கள் தர்கா இங்கேயே நீங்கள் ஒன்றும் இல்லை, ஸ்டான்லியில் ஒரு தர்கா இருக்குது, நிறைய தர்கா இருக்குது. அங்கே வந்து அந்த தர்காக்குள்ளே எல்லாரும் போகலாம். ஆனால் உள்ளே இருக்கிற அந்த வழிபாட்டு உள்ள பெண்கள் போகக்கூடாது, இஸ்லாமிய பெண்களே போகக்கூடாது.
இஸ்லாமிய பெண்களே போகக்கூடாதுன்னு இருக்குது.
நம்ம தவறுன்னு சொல்லலை, அவங்களுடைய மத கோட்பாடு, அவங்க நம்பிக்கை, அதில் நம்ம தலையிடக்கூடிய அதிகாரம் நமக்கு கிடையவே கிடையாது. சட்டத்திற்கு வேணால் தலையிடக்கூடிய அதிகாரம் இருக்கும் வெளியே தனிப்பட்ட மனிதனுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. இப்போ இது மொத்தத்தை இப்போ சாட்டை அவர்கள் சொல்கிற பிரகாரம் ஒரு பக்கம் ஒரு நியாயம் இருக்குதுன்னு நம்ம நினைச்சா என்ன பண்ணணும்னா மொத்த சட்ட வரைமுறையே மாற்றணும்.
அப்போ நாம் தமிழர் கட்சி 40 தொகுதியும் ஜெயிச்சு உள்ளே போய்
ஆமாம், வந்து பார்லிமெண்ட்டில் உக்காந்துட்டு அங்கேருந்து மொத்த சட்டத்தையும் நீங்கள் வந்து ரிவேக் பண்ணிட்டு புதிய சட்டத்தை வடிவமைக்கணும். மதங்களே யாருக்கும் கிடையாது, எல்லா கோயில்களுக்கும் எல்லாரும் போகலாம், எல்லா வழிபாட்டு தலங்களும் எல்லா மக்களுக்கும் சொந்தமானதுன்னு சொன்னால் மட்டும்தான் இதுக்கு விடிவே வழிய வேற விடிவெல்லாம் கிடையாது.
நாம் தமிழர் இயக்கத்தினுடைய இது வந்து கோட்பாடு இல்லை, சாட்டை துரைமுருகனுடைய தனிப்பட்ட கருத்து தான்.
அவர் தனிப்பட்ட கருத்து
ஏன்னா அது சில நேரங்களில் முரண்பாடான விஷயங்களாக வருது. ஏன்னா நாம் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இதற்கு முன்பாக இந்து மத கடவுளையே திட்டின காலகட்டங்கள் நான் 5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம விஷயங்களை பார்த்தோம்
உண்டு உண்டு. அவர் முன்னொரு காலமாக இருக்கும். முருகர் பெருமாளை திட்டுக, கிருஷ்ண பெருமாளை கிருஷ்ணரை திட்டி இருக்கிறாரு, அதெல்லாம் திட்டின காலம்.
இருக்காரு. இப்போ அவரே இப்போ வந்து சிவ வழிபாடு தஞ்சை பெரிய கோயிலுக்கு போறாரு.
அவர் முப்பாட்டன்கிறாரு.
பல்வேறு விதமான சிவன் வந்து என் முப்பாட்டன் சொல்றாரு, முருகன் என்னுடைய கடவுள்னு சொல்றாரு.
கரெக்ட். கடவுள்
பல்வேறு விதமான கருத்துக்கள் அவர் சொல்றாரு. ஏன்னா அவரு
புரிதல் வரும்போது கருத்துக்கள் மாறுபடக்கூடியது தான், மாற்றம் கிடையாது, திருத்தப்படுகிறது.
மாறுபடுது, அதுல ஒன்றும் மாற்றமே இல்லை. ஏன்னா தவறு செய்யறது வந்து திருத்தப்படுறது தான். அதை மாதிரி அவரே ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இப்போ இந்த பிரச்சனையை ஏன் இவ்வளோ பெருசா எடுத்துக்கணும், ஏன்னா போகக்கூடாது அவர்
இல்லை, இது ஏதாவது ஒரு தனி ஒரு சில குறிப்பிட்ட மக்களை திருப்திப்படுத்துவதற்கான வாதமாக தான் இதை பார்க்க முடியும். ஆனால் உண்மையாக யதார்த்தத்தை பார்த்தீங்கன்னா எந்த இஸ்லாமிய மக்களோ இல்லை கிறிஸ்துவ மக்களோ யாருமே இது வரைக்கும் ஒரு இந்துக்கள் கூட எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியோட இல்லை, எல்லாரும் சகோதரத்துவத்தில் தான் இருக்கிறாங்க இன்னைக்கு வரைக்கும் நம்ம பார்க்கும்போது. ஏன்னா நமக்கு எல்லா மக்களும் நம்ம பழகுறாங்க. ஆனால் இந்த மாதிரி தனிப்பட்ட சில கருத்துக்கள்னால சில அதாவது மத சண்டைகளுக்கு இது வந்து வழிகாட்டுதலாக அமையுங்கிறதா ஒரு அச்சமாக இருக்கிறது.
அமைஞ்சிரும்
இது ஒரு நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயம். இது 1948 இருக்கிற சட்டத்தை இன்னைக்கு வரைக்கும் பின்பற்றிட்டு இருக்கும்போது புதுசாக இப்போ வந்து நீங்கள் வந்து ஏன் இந்துக்கள் மட்டும்தான் போகணும், இஸ்லாமியர் போகலாம், கிறிஸ்துவர்கள் போகலாம் அப்படிங்கிற வாதத்தை எடுத்துகிட்டு வந்தால் இது மத நல்லிணக்கத்தை வந்து உடைக்கிற மாதிரி ஆகிடும்,
உழைக்கிற மாதிரி ஆயிடும். இல்லை அது கொஞ்சம் அவரும் புரிஞ்சுப்பாருன்னு நினைக்கிறேன். இல்லை அண்ணன் சீமான் அவர்களை கொஞ்சம் அவருக்கு அறிவுரை சொல்வார்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
சொல்லணும்.
ஏன்னா சாட்டை துரைமுருகனுடைய வார்த்தைகள் வந்து மற்ற மதத்தினை வந்து புண்படுத்திருமோ அப்படின்னா, இப்போ வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் மிகப்பெரிய வளர்ச்சிக்கான நேரம் அது அவருக்கு.
அப்படி கட்டாயம் கட்டாயம். ஆமாம், இது ஓட்டு சரி ஓட்டு. ஆமாம், இப்போ ஏற்கனவே உங்களுக்கு நல்லா தெரியும், தமிழகத்தில் பிஜேபியினுடைய தாக்கம் உள்ளே வந்துட்டே இருக்கும்போது இந்த மாதிரி விவாதங்கள்னால நீங்கள் எதிர்க்கக்கூடிய பிஜேபிக்கு தான் இது மிகப்பெரிய ஓட்டு வங்கியாக மாறும், ஓட்டு வங்கியாக மாறுங்கிறது இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணி தான் ஆகணும்.
ஓட் பேங்க்.
பிரியாணி கொடுப்பாங்க கட்டாயம் விரும்பி.
சின்ன வயசுல ரொம்ப அது வந்து நமக்கெல்லாம் ஒரு காலகட்டத்தில் பிரியாணின்றது வந்து ஏதோ பண்டிகை நிகழ்ச்சி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது அப்பா அம்மாவுக்கு வாங்கி கொடுத்தாதான் அந்த பிரியாணி ஹோட்டல், அது ஹோட்டல் பிரியாணி வீட்டில் செய்யறது கொஞ்சம் அப்போல்லாம் கொஞ்சம் ரொம்ப கம்மி தான் இருந்துச்சு.
ஆமாம் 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 ஆமாம், நல்லா இருக்கும் நல்லா
பிரியாணின்னா எனக்கு நம்ம பக்ரீத் வந்துடுச்சு, இது ரம்ஜான் வந்துச்சுன்னா உடனே பாய் வீட்டு பிரியாணிக்கு நம்ம வந்து, ஏன்னா நான் தாம்பரத்தை என் வீட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 இஸ்லாமியர் குடும்பம் வந்து எங்கள் வீட்டில் வாடகை இருந்தாங்க.
இருக்கும். ரம்ஜான் வந்துருச்சு, பிரியாணிக்கு தயாராகிடுவாங்க.
அப்போது அந்த நாட்களில் அந்த பிரியாணி வாசனை வீட்டுக்கு வரும்போது அது பெரிய ஒரு விஷயமா நினைப்போம். ஆனால் நம்ம அதை சாப்பிட்றோம். அவர்களுடைய சில நேரங்களில் நம்முடைய ஏதாவது படைப்பு சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இது எல்லா இடத்துலையும் இருக்குமான்னு எனக்கு தெரியல, கிராமங்களில் சில இடங்களில் இருக்குது.
சிலர் தவிர்ப்பார்கள் தவிர்ப்பார்கள்.
இப்போ எனக்கு வந்து பார்ப்பாங்க. அதே மாதிரி கிறிஸ்துவ நண்பர்களுமே சில பேர் வந்து என்னென்னா இந்த இந்து வரை அந்த பறக்கி அந்த சாப்பாடு இந்து படைகளுடைய சாப்பாடை சாப்பிடும் போது சாப்பிட மாட்டாங்க, மறுப்பாங்க.
பூஜை செஞ்சு கொடுத்தது தவிர்த்துருவாங்க தவிர்ப்பாங்க அப்படின்னு இருக்கிறாங்க, இருக்காங்க,
ஐயோ வேண்டாம் அது சாத்தானு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இங்கே போனால் அறம் அப்படின்னு சொல்லி இஸ்லாமிய சகோதரர்களும் சில விஷயங்களை சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க கட்டாயம்.
ஏன்னா நான் இது போன சென்ற காணொலியில் கூட சொல்லியிருக்கேன். ஒரு இஸ்லாமிய சகோதரர் தான் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்கோம். அவர் நம்ம இந்து மத கோயிலுக்கு வந்திருக்காரு, பொட்டு வச்சிருக்காரு. பொட்டு வச்சவர் நம்ம ஈவினிங் வந்து அவருடைய ஃபங்க்ஷனு, அவங்களுடைய உறவினக்கார ஃபங்க்ஷனு.
ம் ம் ம்
அப்போ போகும்போது அங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள் சொல்கிறாங்க, இந்த பொட்டை வந்து எடுத்துடா, எதுக்குற அறாம் பண்ணுறீங்க இந்த வேலையெல்லாம் அப்படின்னு.
அப்படி
அவர் கொஞ்சம் வாதங்கள்லாம் பண்ணுறாரு. என்ன பொட்டு வைக்கிறதுனா என்ன ஆகிட போகுது, நம்ம இப்போ ஒன்றும் வேண்டாம்.
இல்லை, தனி மனித உரிமை அது.
இப்போ நடிகர்களே இருக்காங்க, ஆர்யா இருக்கிறாங்க, அவர் இஸ்லாமியர் தான்,
ஆமாம், அவர் அற்புதமான நான் கடவுள் படம் நடித்தார், எடுத்தார், கரெக்டாக.
படித்தார், பூஜை வச்சுக்கிட்டாரு பல ஏன்னா தொழில் பார்த்தாரு பார்த்தோம்.
அவர் அகோரியாவாக தான் பார்ப்போம், ஆரியாவா அகோரியாவே தான் பார்க்குறோம்.
இந்த மாதிரி நிறைய இஸ்லாமிய, ராஜ்கிரண் வந்து இஸ்லாமியர் தான், மன்சூர் அலிகான் இஸ்லாமியர் தான்.
ஆமாம், ராஜ்கிரண்.
சில நேரங்களில் வந்து பல பேர் வந்து இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து
ஆமாம், நிறைய. இந்த லாரன்ஸ் மாஸ்டரும், ஒரு லாரன்ஸ் மாஸ்டர் கிறிஸ்துவர், அவர் ரொம்ப அழகாக பேரையே லாரன்ஸ் ராகவா லாரன்ஸ் வச்சிருக்கிறார்.
கிறிஸ்தவர் தான், ஆனால் இந்து மதத்தை வந்து ராகவன்சன் மாற்றிக்கிட்டாரு.
நம்பிக்கை தான் எல்லாமே.
இப்போ இது போன்ற விஷயங்களை ஏன் இதை கருத்து வேறுபாடாக வந்து கொண்டு வரணும், மக்கள்கிட்ட இது ஒரு பீதியை உருவாக்குமோன்ற ஒரு அச்சத்தை எனக்கு. ஏன்னா
இல்லை, அவர் அந்த சாட்டை அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அந்த சைவத்தையும் வைணவத்தையும் எடுத்துகிட்டு வராரு, முன்மொழிகிறாரு. நல்ல ஒரு கருத்தியல்வாதி தான். இருந்தாலும் ஒரு விஷயத்தை அவர் நல்லா புரிஞ்சுக்கணும். சைவம் வைணவங்கிறது வந்து உங்களுக்கு வந்து தமிழகத்தில் மட்டும் உருவாகலை, இது இந்தியா ஃபுல்லாக உருவான ஒரு அடையாளம். இது இந்து மதமே இல்லைங்கிறாரு. அது அவர் சரியான புரிதல் இல்லைங்கிறதான் முக்கியம். இந்து மதம் இல்லை அப்படிங்கிறதுக்கான எந்த சான்றும் கிடையாது. சைவம் வைணவம் எல்லாருக்குமே இயற்கையை வழிபடக்கூடிய நம்பிக்கை தான் இருந்தது உலகம் ஃபுல்லாக. அப்போ நம்ம இந்தியாவை மட்டும் எடுத்துக்கிட்ட போது ஆரியர்கள் வந்து தான் இந்து மதத்தை பரப்பினாங்க அப்படின்னு ஒரு அடையாளத்தை இப்பவும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியாப்பட்ட ஆரியர்கள் இன்னும் வேற வேற்று தேசங்கள் இருக்காங்க. எங்கேயாவது அந்த தேசத்தில் இந்து மதம்னு ஒன்று இருக்கான்னு காமிக்க சொல்லுங்கள், எங்கேயுமே கிடையாது.
கைபர் போலன் கணவாய் வழியாக வந்தாங்க, அவர்கள் ஜெர்மனிய வழியாக வழித்தோன்றல்கள்னு சொல்லுவாங்க. இது அந்த மாதிரி ஏதாவது ஒரு அடையாளம் எதனாவது ஒரு தேசத்தில் இருக்கான்னு கோடிட்டு காமிக்க சொல்லுங்க, முடியாது.
கண்டிப்பா.
இந்தியாவில் மட்டும்தான் இந்து மதங்கிறது இருக்குது, தலை துவங்கி இருக்கு. இன்னொன்று, இந்து மதம் மற்றது எல்லாம் சுவீகாரம் பண்ணிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அது மிகப்பெரிய தவறு. நம்ம இந்தியாவுக்குள்ளே இருக்க கடவுள் நம்பிக்கைகளும் இயற்கை வழிபாடுகளும் என்ன பண்ணாங்க, இவங்க ஒட்டுமித்த இந்த நம்பிக்கையை இந்து மதமாக மாற்றி வச்சுக்கிட்டாங்க. இதுதான் சைவம் வைணவத்துக்குள்ளே இந்து மதம் அடங்கியது. இந்து மதத்துக்குள்ள சைவம் வைணவம் அடங்கவில்லை. சைவம் வைணவத்தினுடைய நம்பிக்கையில இந்து மதம் அடங்கி அது இன்னைக்கு தலை துவங்கி இருக்குது வெளியே. இந்து மதம் இல்லை அப்படின்னு சொல்ற வாதம் வந்து ஒரு சரியான வரலாறையோ.
இல்லை, எனக்கு இன்னொரு சம்பவம் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். சித்திரை திருவிழா அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி வந்து கிராமப்புற பகுதியில் நடத்துவாங்க.
ம் ஆமாம்,
இப்போ நம்ம இந்த சமீபத்தில் வந்து நம்ம ஒரு 10 ஆண்டு காலமாக சித்திரை திருவிழான்ற பேரில் பாமகவுக்கு நம்ம தடை வாங்கி வச்சிருக்கோம்.
ம்
சித்திரை திருவிழானா அந்த அஃபிடவிட்லேயே நம்ம கோர்ட்டில் போடும்போது சொல்லியிருக்கோம், சித்திரை திருவிழா என்றால் என்ன அப்படின்னு நம்ம சொன்னோம்.
ம்
வைணவர்களுக்கும் சைவருக்கும் நடந்த கலப்பு திருமணம் தான்.
ஆமாம், கலப்பு.
சுந்தரேஸ்வரருக்கும் மீனாட்சி அம்மையாருக்கும் வந்து நடந்த கலப்பு திருமணத்தை தான் சித்திரை திருவிழாக நம்மளாம் அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா அப்பாலாம் அந்த சில நேரங்கள் உறவினர் கிராமத்துக்கு போனோம்னா இந்த நிலா சோறுலாம் வந்து விட்டு சாப்பிடுவாங்க அந்த இடத்துல.
ஆமாம், திருவிழாக்கா. ஆமாம், கட்டாயம் கட்டாயம் சித்திரை திருவிழாவும்.
அதுதான் வந்து ஆக்சுவலாக ஒரிஜினலாக சித்திரை திருவிழா. அதான் வைணவர்களும் சைவர்களும் சேர்ந்தா. ஆனால் மதம் என்பது பார்த்தால் சைவ மதம் இந்து மதம் அப்படின்லாம் கிடையாது,
இல்லை, சைவம் ஒரு அது ஒரு வழிமுறையாகவும் வைணவம் ஒரு வழிமுறையாக மாறிச்சு.
வழிமுறை தான்.
அது ரெண்டு மதங்களை.
இதை நீங்கள் மோலியாராக இருந்தாலும் சரி, கோணாராக இருந்தாலும் சரி, தேவராக இருந்தாலும் சரி, பள்ளர் பறையராக இருந்தாலும் சரி, அடுத்து வந்து வரக்கூடிய எந்த சமுதாயத்தினாக இருந்தாலும் சரி, ஆனால் அனைத்து சமுதாயினருமே ஒரு விதத்தில் பார்க்கும்போது நீங்கள் நம்ம ஒரு ஆதி திராவிடர்னு ஒரு விஷயம் நம்ம படிக்கக்கூடிய பாடத்தில் பார்ப்பாங்க.
ஆமாம், ஆதி திராவிடர்
ஸ்கூல் சர்டிஃபிகேட்டை இந்து ஆதி திராவிடர் அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க.
அப்படி தான் வரும். இந்து ஆதி திராவிடர்
இந்து. ஸோ அங்கே பார்க்கும்போது நீங்கள் இங்கே ஒரு கருத்து வேறுபாடை ஏற்படுத்துறதை விட்டுட்டு நீங்கள் ஒரு கருத்து மோதலையோ அல்லது வந்து ஒரு
கருத்து மோதலை எடுத்துடும். இப்போ நம்மளுடைய பார்வையில் வந்து தெளிவான ஒரு பார்வை தான். பழைய வரலாறுகள் நமக்கு இன்னைக்கு உதவாது, அதை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சட்டம் மட்டும்தான் நமக்கு, சட்டத்துக்கு கட்டுப்பட்டே ஆகணும். சட்ட வழிமுறைகளை நாம் வந்து கடைபிடித்தே ஆகணும். அப்படி இருக்கும்போது சட்ட வழிமுறை வரைமுறைப்படுத்தப்பட்டது இந்துங்கிற ஒரு அடையாளத்தை எடுத்துக்காச்சு. இந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம். அப்படி இந்து அடையாளப்படுத்தப்பட்ட அதனுடைய கோட்பாடுகளுக்குள்ள அவங்கவுங்க இருந்து தான் ஆகணுமே வெளியே அதை மாற்றி அமைக்க முடியாது. அப்படி மாற்றி அமைக்கினா நீங்கள் பெரிய ரெவல்யூஷன், பெரிய புரட்சியை ஏற்படுத்தி ஒரு ஆட்சி அமைப்பு பிஜேபி எப்படி தனிப்பெரும்பான்மையில் உட்காந்துட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி உட்காந்துட்டு நீங்கள் இதை மாற்றி அமைக்க முயற்சி பண்ணலாம். அது நம்ம
ஆக்சுவலாக இது வந்து அப்பவும் சொல்கிறேன், சாட்டை துரைமுருகனுடைய கருத்து தனிப்பட்ட கருத்து தான். ஆனால் அண்ணன் கண்டிப்பாக இதை வந்து விமர்சனம் செய்வார்னு நினைக்கிறேன் சீமான் அவர்கள்.
அவர்
ஏன்னா ஆனால் நாம் தமிழர் இயக்கத்துடைய கருத்து அல்ல இது, சாட்டை துரைமுருகனுடைய கருத்து தான்.
இல்லை, நாம் தமிழருடைய, ஏன்னா ஒரு பதிவில் வந்து சீமான் அவர்களே சொல்லிடுறாரு, உன் தனிப்பட்ட கருத்துக்களை வந்து நம்மளுடைய அரசியல் அமைப்பினுடைய கருத்துக்களாக பதிவு பண்ண வேண்டாம், இதனால் மிகப்பெரிய ஒரு அதிருப்தி, தர்ம சங்கடத்தை உருவாக்குது.
தர்ம சங்கடத்தை உருவாக்கும்.
அது எதனாவது கருத்து கட்சியில் இருக்கும்போது பொதுவெளியில் உங்களுடைய பதிவில் போடும்போது எங்ககிட்ட நீ கேட்டுட்டு தான் போடணும்னு தான் அவர் மதிப்புமிக்க சீமான் அவர்கள் சொல்றாரு. அதையும் மீறி ஒரு தனிப்பட்ட கருத்துக்களை பொது வழியில போட்டுறாரு.
இல்லை, எல்லா நேரத்துலையும் ஒரு நாளைக்கு ஒரு 2-3 வீடியோக்கள் போடுறாரு. அந்த காணொலியெல்லாம் பார்த்தீங்கன்னா திரும்ப ஒவ்வொருத்துக்கும் அண்ணன் சீமானை கேட்கணுன்ற அவசியம். ஏன்னா அது வந்து சாட்டை என்பது அவர் தனிப்பட்ட அவருடைய யூடியூப் சேனல்.
ஆமா, அது தனி
இது வந்து அண்ணன் சீமானவருடைய அங்கீகாரம் பெற்ற ஆசிரியர் பெற்ற இதெல்லாம் கிடையாது.
இல்லை, இது அது நீங்க உங்களுடைய
அவர் கருத்தை பார்த்து தான் இந்த லட்சக்கணக்கான மக்கள் அவருக்கு வந்து இன்னைக்கு.
பட் ஒரு அரசியல் அடையாளத்தில் இருக்கும்போது இவருடைய கருத்துக்கள் வந்து அந்த அரசியலினுடைய வளர்ச்சிக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்துங்கிறது தானே யதார்த்தம்.
சரி, எனிவே இந்த சகோதரர் சாட்டை துரைமுருகன் கண்டிப்பாக இந்த கருத்துக்களை வந்து மாற்றிப்பாருன்னு நம்ம விரும்புகிறோம். இந்த நீதித்துறையுடைய நீதியரசர், நாம் தெய்வமாக வணங்கக்கூடிய நீதியரசர் வந்து அம்மையார் ஸ்ரீமதி அவர்கள் வந்து கொடுத்த தீர்ப்பு என்பது பாராட்டத்தக்கக்கூடியது, ரொம்பவும் வந்து மகிழ்ச்சியாகவும் இருக்கக்கூடியதாக கருதப்படுது.
இது சட்டத்துக்கு உட்பட்ட தீர்ப்பு. அவர்கள் எந்த சட்ட முரண்பாடான தீர்ப்பெல்லாம் கிடையாது. இது நல்ல தீர்ப்பு. அதே மாதிரி இந்த மதங்கள் வந்து மிக நல்லிணக்கத்தோடு இருக்கணுங்கிறதான் நம்மளுடைய வேண்டுதல். எந்த ஒரு மத பிரிவினையும் நமக்கு இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் அவங்கவுங்க நம்பிக்கையின் பிரகாரம் அவங்க போகட்டும். எல்லாருமே சகோதரர்கள் தான்.
நிச்சயமா
அவங்க அவங்க வழிபாட்டு முறைகளில் யாரும் தலையிட வேண்டாம்.
நன்றி, நல்லது,
அவங்கவுங்க மத வழிபாட்டு முறைகளில் மற்றவர்கள் தலையிடாமல் இருந்தாலே மத நல்லிணக்கம் நல்லா இருக்குங்கிறது நம்மளுடைய அன்பான விண்ணப்பம்.
உண்மை கண்டிப்பாக. இது மக்கள்கிட்ட விட்டுருவோம், அவங்களா பார்த்து எந்த கருத்தை சொன்னாலும் நம்ம ஏற்றுக்க தயாராக இருக்கோம்.
கட்டாயம் கட்டாயம்.
நன்றி.
நன்றி நன்றி.
நீதியின் குரல்களை நெரிக்க நினைப்பதா? நீல வண்ண பிம்பத்தை சிதைக்க முயல்வதா? ஆக்சிஜன் இன்றி அண்டம் இயங்குமோ? ஆதிக்க சக்தி எழுத்தை மறைக்குமோ?